உலை உழைப்பு. உலை பிடரி மயிர். சிங்கத்தின் உலை கண்டு உழைக்கும் வீரன் அஞ்சினான். ஊன் உணவு, ஊன் இறைச்சி. தன்னகரம் வந்தால் நாம் உண்ணும் உணவு, ரன்னகரம் வந்தால் மாமிசம். ஊனை தவிர்த்த ஊன் உடலுக்கு நலம் தரும். களம்.
கூடுமிடம், இடம், போர்க்களம்.
களம்.
கப்பல், பாத்திரம்.
போர்க்களத்தில் புண்பட்ட வீரர்களுக்கு களத்தில் நீர் தரப்பட்டது. கான் காடு அல்லது கானகம்னு சொல்லலாம். கான் தன்னகரம் வருது. தன்னகரம் வந்தால் காண்பது, பார்ப்பதுன்னு அர்த்தம். காணில் மயில்களை காண்போர் மகிழ்வர். திண்மை தீமை, திண்மை வலிமை. திண்மை மிகுந்த விலங்கிடமிருந்து திண்மை மிகுந்தோன் தப்பித்து கொள்வான். புல் தாவரம், புல் பறவை. புல்வெளியில் ஒரு புல் அமர்ந்திருந்தது. வலம் சுற்றுதல், அதாவது வலதுபுறமாக சுற்றி வாங்கன்னு சொல்கிறோம்ல, அதுதான் சுற்றுதல். வலப்பக்கம் வலது பக்கம்னு சொல்லலாம். வெற்றி திசை, இது எல்லாமே வலம்ங்கிற வார்த்தையை குறிக்கும். வளம் வளமை, செழிப்பு, அழகு, செல்வம். ஆற்றின் வலதுபுறம் உள்ள வயல்கள் நீர்வளத்தால் செழித்திருந்தன.